மகா சிவராத்திரி.
தேவி தவம் இருந்து சிவபெருமானின் இடபாகத்தில் இடம்பெற்று ஆகம உபதேசம் பெற்றதும், அர்ஜுனன் தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்றதும், பகீரதன் ஒற்றை காலில் கடுந்தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும், கண்ணப்ப நாயனார் குருதி வடியும் ஈசனின் கண் மீது தன் கண்களை பொருத்தி முக்தி அடைந்ததும், பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் லிங்க ரூபமாக சிவபெருமானின் அருள் வழங்கிய நாள் மகா சிவராத்திரி ஆகும்.
மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரியே மகா சிவராத்திரி.
அன்று நான்கு கால பூஜை வழிபாடுகளின் சிறப்புகள் மற்றும் ஒவ்வொரு காலமும் யாரால் வழிபடப்பட்டது என்பதை இப்போது பார்க்கலாம். பிரம்மன் செய்யும் பூஜை. முதல் கால பூஜை மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறும். இது ஜோதி ஸ்வரூபமான ஈசனின் தலைப்பகுதியை தேடி அன்னப்பறவையாக மாறி நான்முகன் பிரம்மன் ஈசனுக்கு செய்யும் பூஜை ஆகும். மகாவிஷ்ணு செய்யும் பூஜை. இரண்டாம் ஜாம பூஜை இரவு ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரைக்கும் நடைபெறும். அக்னியாய் ஒழிந்த சிவபெருமானின் ஒளியை தேடிய மகாவிஷ்ணு ஈசனுக்கு செய்யும் பூஜை. அம்பாள் செய்யும் பூஜை. மூன்றாவது கால பூஜை நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறும். மூன்றாம் கால பூஜையினை லிங்கோத்பவர் கால பூஜை என்பர். சிவபெருமானின் அடிமுடியை பிரம்மாவும் விஷ்ணுவும் தேடிய காலம் இது.
அன்னப்பறவை ரூபமாக பிரம்மா சிவபெருமானின் முடியையும்
மகாவிஷ்ணு அடியை காண வராக ரூபமாக மாறி பாதாள லோகத்தை தேடிய சிறப்புடைய காலம் இது. அப்பன் ஈசனுக்கு அம்பாள் பார்வதி மனமகிழ்ச்சியுடன் செய்யும் பூஜை இக்கால பூஜையே. முப்பது முக்கோடி தேவர்கள் செய்யும் பூஜை நான்காவது கால பூஜை. மறுநாள் அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரைக்கும் நடைபெறும். நான்காவது கால பூஜை முப்பது முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாகவும் ஐதீகம். காலகட்டங்களில் நம் குலதெய்வம் குலத்தை காக்க வந்த தெய்வங்களை வழிபாடு செய்து வந்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் சக்தியின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கிட்டும். சிவராத்திரி தினத்தில் நாம் வீட்டில் பூஜை செய்வதோடு இரவில் வீட்டில் சிவலிங்கத்திற்கு நான்கு ஜாம பூஜை செய்து வழிபடலாம். அல்லது கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிவலிங்க அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ளலாம். இந்த நான்கு கால பூஜையை கலந்து கொண்டு நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய கர்மவினை பாதிப்பில் இருந்து நம்மை காத்து கொள்ள முடியும். இதனால் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்களில் இருந்து விடுபட்டு இன்பம் பெயர்க்கும் செயலாக தன் வாழ்வை மாற்றிக்கொள்ளலாம்.
முதல் நாள் பிரதோஷ பூஜையை தொடர்ந்து
மகா சிவராத்திரியின் நான்கு கால பூஜைகளும் நடைபெறும். அனைவரும் தங்களால் முடிந்த அளவு அபிஷேக பொருட்கள், புஷ்பங்கள், வில்வம், வஸ்திரங்கள், பழவகைகள் அளித்து மகா சிவராத்திரி பூஜையில் பங்கேற்கலாம். அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் இனிதே நிறைவேற மகானுடைய அருளை பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று நீடூழி வாழ்க. சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டு வாழ்வில் முன்னேற்றம் அடைய ஈஸ்வரனை பிரார்த்திப்போம்.
ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக. நன்றி, வணக்கம்.